Kalmunai வடக்கு பிரதேச செயலக நிர்வாக ரீதியான பிரச்சினைகளை வென்றெடுப்பதற்காக 21வது நாளாகவும் போராட்டம் கருப்பு சித்திரை என்ற பெயருடன் இன்று 14ஆம் திகதி முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் பவனி ஒன்று இளைஞர் கழகங்கள், விளையாட்டுக் கழகங்கள் மற்றும் பொதுமக்களின் பங்களிப்புடன் கருப்பு கொடி ஏந்தப்பட்டு பிரதேச செயலக முன்றலிலிருந்து ஆரம்பமாகி மணல் சேனை நற்பிட்டி முனை, சேனை குடியிருப்பு, துறை வந்தியன்மேடு, துறை நீலாவணை, பெரிய நீலாவணை, மருதமுனை, பாண்டியிருப்பு, கல்முனை நகரப்பகுதி ஊடாக சென்று மீண்டும் பிரதேச செயலக முன்றல் நோக்கி வந்தடைந்ததுடன் பல்வேறு கோஷங்களுடன் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
இன்றைய பாரம்பரிய நிகழ்வானது சிங்கள தமிழ் புத்தாண்டு விழா வீதியிலே கொண்டாடக்கூடிய நிகழ்வாக மாறியிருக்கின்றது. எமது தமிழ் மக்கள் நீண்ட காலமாக ஒவ்வொரு நிகழ்விலேயும் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அதனுடைய கல்முனை வடக்கு பிரதேச செயலமானது எங்களுக்கு வலுவற்ற நிலைமையிலே காணப்படுகின்றது. எனவே இதனை நிமிர்த்தி செய்து தர வேண்டும் என்று எல்லோரிடமும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
தாமோதரன் பிரதீபன் நீங்களா?
கொஞ்சம் பாருங்க.
நீதிவான் நீதிமன்ற கல்முனை வழக்கிலக்கம் AR 264/2024 கட்டளை 2024-4-14ஆம் தேதி வரையான
ரோட்டை பிளாக் பண்றீங்களே நீங்க, பிரச்சனை இல்லையா? நீங்க ரோட்டை பிளாக் பண்றீங்களே, பிரச்சனை இல்லையா? செய்ய மாட்டேங்க. அவங்கள ரோட் பிளாக் பண்றாங்க, நாங்க பிளாக் பண்றோம். நாங்க பிளாக் பண்ணல ரோட்டை, நாங்க ரோட் பிளாக் பண்ணல, அவங்க பிளாக் பண்றாங்களா?
2016 ஐயா 2024-4-17ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் கல்முனை மண்கேணி சேனக்குடியிருப்பு மாண்பு நீலா ஆகிய நீதவான் நீதிமன்ற எல்லைக்குட்பட்ட பிரதேசத்தில் இலக்கிய மன்ற முன்னாள் தலைவர் தமிழ் தேசிய மக்கள் முன்னாள் அமைப்பாளர் தற்போது இளைஞர் மன்ற தலைவர் மற்றும் நிர்வாகர்கள் ஆகிய அமைப்புகள் இணைந்து கல்முனை வடக்கு பிரதேச நிர்வாக உரிமையால் வென்றெடுப்ப நிர்வாக உரிமைகள் அனைத்து மீறல்களையும் கோரி கருப்பு சித்திரை என்ற பெயர் ஊர்வலம் சென்றிருப்பதாக மாவட்ட நிர்வாக போலீசாரும் கல்முனை தலைமை போலீஸ் நிலையத்தினாலும் நம் தகவல் கிடைக்கப்பட்டது. இத்தகவல் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு உறுதிப்படுத்துவதுடன் இவ்வாறு நிகழ்வு இடம்பெற்றால் பொது சொத்துகளுக்கும் உயிர்களுக்கும் ஆபத்து இருப்பதனாலும் வீதிகள் போக்குவரத்து இடையூறு இருப்பதனாலும் இனங்களுக்கு இடையில் முருகல் ஏற்பட்ட வாய்ப்பு இருப்பதனாலும் புனல் வாய்ப்பு தகவல் பிரகாரம் தான் எங்களுக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அந்த தகவல் பிரகாரம் தான் நாங்கள் 3 பேர் இருக்கிறாங்க. அதாவது தாமரம் பிரதீபன், அதாவது இந்த ஊர்வலம் போகிறதால போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் இடையூறு போக்குவரத்து வாகனங்கள் மற்றும் மக்கள் இடையூறு ஏற்படும் என்ற ரீதியில் தான் நாங்கள் தடை உத்தரவு எடுக்கப்பட்டிருக்கு.
என்ன தகவல் கிடைச்சு உங்களுக்கு?
அதனால இது வந்து சன்னாசி குடியரசு அரசெல்லாம் செய்யப்படுமாறு மன்ற கட்டளை இருந்தது. அதாவது எந்த சொத்தும் இல்லை, இது தாமோதரன், இது தாமோதரன் பிரதீபன்.
யாருக்கும் நான் ஓகே, நான் வாங்குறதுக்கு முதல்ல உங்களுக்கு நான் ஒரு சொல்றேன்.
ஓகே, உங்களை
இந்த விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மீது நடக்கப்படுற அத்துமீறல்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக இன்றைக்கு 21வது நாளாக மக்கள் போராட்டம் செய்துட்டு வராங்க. இதுவரையில எந்த ஒரு பப்ளிக் நியூசன்ஸும் இந்த போராட்டங்கள்ல நடக்கல. இன்றைக்கு அதனுடைய போராட்ட வடிவம் மாறி ஒரு ஊர்வலமாக இளைஞர்கள் போறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அவங்க தலைக்கவசம் அணிஞ்சு வாகனத்துக்குரிய டாக்குமெண்டோட அவங்க ரோட்ல பைக் ஓட முடியும் என்ற ஒரு சட்டம் இருக்கிறதால அவங்க அதை செய்யறாங்க.
கொஞ்சம் பாருங்க. அது தேவையில்லை. நீங்கள் பாருங்க.
ஓகே ஓகே ரைட், அவங்க அதை செய்யறாங்க. ஸோ அவங்க செய்யறாங்க.
பாரகான பாரு சதுரம் பாருங்க.
ரைட், இதுல எனக்கு இந்த அறிக்கையை நீங்க தர வேண்டிய தேவை என்னன்ற ஒரு சந்தேகத்தை நான் கேட்கிறேன். எனக்கு தர வேண்டிய தேவை என்ன?
நீங்க எங்களோட நிலைய பொறுப்பு அதிகாரி தான். நீங்க
ரைட், அவர் வந்தா நான் கேட்கிறேன், இல்லை நான் அவர்கிட்ட போய் கேட்கிறேன். நான் இதை வாங்கல, ஏனண்டா நான் இதுல போகவும் இல்லை, ஊர்வலம் நான் போகல.
வாங்க வாங்க வேணாம், வாங்க வேணாம்.
இதுல இருங்க ஐயா, இதுல இன்னொரு அதிகாரி அருண் ஞானமூர்த்தி ஃப்ரீலான்சர், மற்றது புஷ்பராச சுசனாந்தன்.
அவர் இந்த இடத்துல இல்லை, அவர் இடத்துல இல்லை. அப்ப இது பிள்ளையான அறிக்கையை உண்ட யாரோ உங்களுக்கு கொடுத்து நீதிமன்றத்தையும் போலீசாருடைய கடமைக்கும் இடையூறு உங்கடாக்கள் விளைவிச்சிருக்காங்க.
இல்ல இல்ல இல்ல, எங்கிட்ட பாருங்க, எங்கிட்ட பாருங்க, இது என்னன்னு சொன்னா
கோட்டுக்குள்ள வாங்க.
මෙහෙමයි. ඒක දැන් ඔයාලා වුණත් දන්නවනේ මේ වැඩේ වැරදි කියන එක. ඒක මේක ඔයාලගේ වැඩේ නෙමෙයි.
මේක වැරදි නෑ
ඒක නෙමෙයි. ඒක වැරදි නෙමෙයි. මේ පාරේ ඔය විදිහට යන එක එහෙම යන්න බෑ.
නෑ අපි බාධා කිසි බාධා ඇවිල්ලා බලන්න,
මීටර් 50 50 පරතර යන්න පුළුවන් නේ.
මේ උද්ඝෝෂණය දැන් මෙච්චර දවසක් කවුරු පොලිසියෙන් ඇවිල්ලා බාධා කරා මොකද?
ඇවිල්ලා බලන්න. නෑ
ஆர்ப்பாட்டம் இல்ல, ஆர்ப்பாட்டம் இல்ல, ஆர்ப்பாட்டம் இல்ல.
உங்களையும் நாங்க நீதிமன்றத்தையும் மதிக்கிறோம். ஒரு ஆலயத்துக்கு எங்களோட இளைஞர்கள் பொதுமக்கள் போவாங்க. அது மாதிரி இதுலயும் ஒரு ஆலயம் இருக்கு. இங்க வந்து பொங்கல் பொங்கிட்டு அவங்க கூட்டமா வந்திருக்காங்க, தனியா வந்திருக்காங்க, அது அவங்களோட விருப்பம். இங்க வந்திருக்காங்க.
வரணுமா? பிடிக்க வரணுமா?